ஒயிட் கலர் மா காலையில் தான் ரெட் கலர் வரும்.
பார்வதியம்மன் தாயும் வந்து பத்து விலை மதிப்பார்.
நான் பா நல்லா கரெக்டாக வரம்பு பார்த்து எடுப்பேன் எடுத்துட்டு இருக்கேன்.
பார்வதியம்மன் தாயும் வந்து பத்து விலை மதிப்பாள்.
கடற்கரையிலே மரம்
கடற்கரையிலே மரம் இளம் கன்னிமார் வைத்த தென்னை மரம்.
குறும்பல் செய்யாதோ தெருவில் மஞ்சள் சிதறாதோ.
தெருவில் மஞ்சள் சேராதோ.
வீரலாலை திட்ட மஞ்சள் சுவாமி உடம்பெல்லாம் மணக்குது தோழியரே.
வீரலாலே சுத்த மஞ்சள் சுவாமி உடம்பெல்லாம் மணக்குது தோழியரே.
பொண்ணுக்கு மஞ்சள் தரும் முன்னே சுவாமி தொட்டுக்கு மஞ்சள் தருவாரா.
பொண்ணுக்கு மஞ்சள் தொடு முன்னே சாமி தொட்டுக்கு மஞ்சள் தொடுவாராம்.
தெருவிலே நாலு குங்குமம் தெருவிலே
நாலு தெருவிலே நாலு கும்பம், தெருவிலே பொண்ணு கும்பம்.
கும்பத்திலே பூவை சூடி ஒழுங்காய் கும்மி அடிப்போம் அடி.
பொண்ணு கும்பத்திலே பூவை சுடி ஒழுங்காய் கும்மி அடிப்போமடி.
வடக்கு பார்த்த வாசலாம் வண்ண தலகாணி மெத்தைகளாம்.
வடக்கு பார்த்த வாசலாம் மனத்தலவாணி மத்தைகளாம்.
மலையில போறவரை செண்டு கற்பாய் வியாபாரி.
போறவரே
நாங்கள் வணங்கும் சிவபெருமானுக்கு செண்டு தீவட்டி போட்டு வா.
நாங்கள் வணங்கும் சிவபெருமானுக்கு வெட்டி போட்டு வா.
பாசி கொண்டு போறவரை பாசி கற்பாய் வியாபாரி.
பாசி கொண்டு போறவரே பாசி வருவாய் வியாபாரி.
நாங்கள் வணங்கும் முத்திரக்காரிக்கு பாசி தீவட்டி போட்டு வா.
பாசி வெட்டி போட்டு வா.
ஊசி கொண்டு போறவரை ஊசி கற்பாய் வியாபாரி.
ஊசி கொண்டு போறவரே ஊசி கற்பாய் வியாபாரி.
நாங்கள் வணங்கும் முஸ்லிம் கலிக்கு ஊசி தீவட்டி போட்டு வா.
நாங்கள் வணங்கும் முஸ்லிமராகி ஊசி வெட்டி போட்டு வா.
பிறந்தது பிறந்தது எனவே நம்ம விளையாட வந்தது
பிறந்தது
நாட்டு மக்கள் ஒன்று சேர்ந்து நல்ல முத்து மாரியம்மா,
நாட்டு மக்கள் ஒன்று சேர்ந்து நல்ல முத்து மாரியம்மா,
நலமுடனே வரி எழுதி உச்சி மகாளி.
உனக்கு நலமுடனே வழி எழுதி உச்சி மகாளி.
ஊர் மக்கள் ஒன்று சேர்ந்து நல்ல முத்து மாரியம்மா,
ஊரு மக்கள் ஒன்று சேர்ந்து நல்ல முத்து மாரியம்மா,
உனக்கு சிறப்புடனே வரி எழுதி உச்சி மகாளி.
உனக்கு சிறப்புடனே வழி எழுதி உச்சி மகாளி.
வெள்ளிமலையில தீயெறியாம வெண்கல பானையும் பொங்கி வர,
வெள்ளிமலையிலே தீயெறியாமல் வெண்கலப்பானையும் பொங்கி வர,
அரிமணம் கொண்ட முத்தாரம்மைக்கு நாவி வீசுங்கடி.
அள்ளி மனம் கொண்ட முத்தாரம்மைக்கு மகிழ்ந்து கும்மி அடிக்குங்கடி.
கடற்கரையில நிற்கும் மரம் திரு கண்கள் வைத்த தென்னை மரம்.
கடற்கரையிலே நிற்கும் மரம் திரு கன்னிமார் வைத்த தென்னை மரம்.
தென்னங்குரும்பல் தெரியாதோ தெருவில் மஞ்சள் சிதறாதோ.
தென்னங்குரும்பல் தெரியாதோ தெருவில் மஞ்சள் சிதறாதோ.
ஒத்த வீரலாலை தொட்ட மஞ்சள் சுவாமி உடம்பெல்லாம் மணக்குது தோழியரே.
ஒத்த வீரலாலே தொட்ட மஞ்சள் கொடி உடம்பெல்லாம் மணக்குது தோழியரே.
எங்கே கண்டாய் பெண்ணை எங்கே கண்டாய்?
எங்கே கண்டாய் பெண்ணே எங்கே கண்டாய்?
காக்கும் முத்தாரம்மனை எங்கே கண்டாய்?
எங்களை காக்கும் முத்தாரம்மனை எங்கே கண்டாய்?
மாரியம்மனை எங்கே கண்டாய்?
மாரியம்மனை எங்கே கண்டாய்?
காளியை எங்கே கண்டாய்?
உச்சிமகாளியை எங்கே கண்டாய்?
திருச்செந்தூரில் தேரோடும் வீதியில் தெரு குஞ்சாலம் போட கண்டேன்.
திருச்செந்தூரிலே தேரோடும் வீதியில் தெரு குன்றாலம் போட கண்டேன்.
பாய் படர்வதை பாருங்கடி பாவை சுத்தி படர்வதை பாருங்கடி.
பாவை படர்வதை பாருங்கடி, பாவை சுற்றி படர்வதை பாருங்கடி.
போடுங்க.